வேறு லெவலில் மாசான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஒருவேளை இந்த வீடியோ இங்கிலீஷில் ப்ளே ஆச்சுன்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ரைட் சைடு கார்னரில் செட்டிங்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆடியோ ட்ராக்கில் இங்கிலீஷ் இருக்கும். அதனால தான் வீடியோ இங்கிலீஷில் ப்ளே ஆகுது. அதை தமிழுக்கு கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ எப்போதும் போல் தமிழில் வந்து ப்ளே ஆகும். பஞ்சாயத்தில் மாசா வந்து ரகுராம் வந்து சேரில் வந்து உட்காந்துருக்காங்க. ஐயா உங்களுக்கே நடக்கிறதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, என்னாலலாம் ரகுராம் முன்னாடி கை கட்டியெல்லாம் வந்து நிற்க முடியாது, நம்ம அசிஸ்டண்ட்டை வந்து அங்கே போக சொல்லலாம் அப்படின்னு அந்த இடத்துல புவனேஸ்வரியும் வசுந்தராவும் யோசிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் வசுந்தரா தேவியோட ஆஃபீஸுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. வசுந்தராவோட அசிஸ்டன்ட் தான் பஞ்சாயத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க சைட்லேருந்து பேசுகிறாங்க, இதெல்லாம் நியாயமே இல்லை, எங்கள் சைட்லேருந்து பேச தான் நான் இங்கே வந்திருக்கேன், உங்கள் முதலாளி அம்மா எங்கள் முன்னாடி கை கட்டி நிற்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமன் வந்து பேசுகிறாங்க. சிவராமா அப்படியெல்லாம் பேசக்கூடாது விடு, அவங்க தரப்புலேருந்து ஒரு பிரதியை வந்து கொண்டு வந்திருக்காங்களே அது போதும், நீங்கள் செஞ்சதெல்லாம் தப்பு தான், எதை வச்சு தப்புன்னு சொல்கிறீங்க, இங்கே எல்லாமே நான் தான்ப்பா அப்படின்னு அந்த பக்கம் நியாயத்தை வந்து சொல்கிறாங்க. ஒருத்தவங்க மனசார தரேன்னு சொன்னாங்க, ஓகே நீங்களும் வந்து அதை வாங்கிக்கணும். ஆனால் என்ன பிரச்சனை, குறுக்கு வழியில் வந்தது தான் மொதல் தப்பு. நீங்கள் நேரடியாக வந்து கேட்டப்ப தர முடியாதுன்னு சொன்னப்ப நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சது தப்புனா தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன கிடச்சிருக்கு உங்களுக்கே நல்லா தெரியும். பொக்கிஷம் கிடச்சப்ப இந்த பூமியோட பயன்பாடு என்னன்னு சாமியே வந்து சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கெல்லாம் தர முடியாது, இதுதான் உங்கள் முடிவா, உங்கள் முடிவு இப்படியா இருந்துச்சுன்னா நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுவியா, கோர்ட்டுக்கு போவியா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் சத்தம் போடுறாங்க. இந்த ஊரில் அப்படியெல்லாம் எதுவுமே வந்து கிடையாதுயா, நாங்கள் சொல்கிறது தான், அதுவும் ஐயா கரெக்டாக எப்போதும் முடிவெடுப்பாங்க. தம்பி நான் இங்கே உட்காந்துருக்கனால எனக்காகலாம் பேசலை, நான் முடிவை வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டேன். இனிமேட்டு எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. பார்வதியும் பத்மாவும் யோசிக்கிறாங்க, அச்சச்சோ அப்போனா நம்ம என்ன பண்ணுறது, வசுந்தரா தேவி கிட்ட கொடுத்த இருபது லட்சம் அவ்வளோதானா, நம்ம இடத்துக்கே நம்மளே வந்து பணம் கொடுத்துருக்கோமே, அண்ணனுக்கு தெரியாமல் ஒரு சொத்து வாங்கலான்னு பார்த்தோம், கடைசியில் நம்ம ஏமாந்து போய் நின்றுட்டோமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. வசுந்தரா தேவி கிட்ட கொடுத்த பணம் வந்து அவ்வளோதானான்னு பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சீனு மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாமாக்கு என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு தெளிவாக வந்து தெரியும். வசுந்தரா தேவியோட சதி திட்டம்லாம் இனிமேட்டு சரியாக வராது, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் குடும்பத்துக்குள்ளே வர குழப்பத்தை நம்மளால் சமாளிக்க முடியாது. என்ன சொல்கிற, ஆல்ரெடி பெரியப்பா நம்ம எல்லாருக்கும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வச்சு குடும்பத்துக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பம்லாம் வரும். நிச்சயம் நான் கேட்க போகிறதில்ல, நீ கேட்க போகிறதில்ல. ஆனால் சிவராமனுக்காக பார்வதி கண்டிப்பாக வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. பத்மா வாயை திறக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இருபது லட்சத்தை ஏமாந்துட்டு வந்ததுனால அவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்கிறியா? கண்டிப்பாக இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. வராத அளவுக்கு நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு ரகுராமுக்கு எப்போதும் நம்ம உறுதுணையாக இருக்கணும்னு சீனு மாயாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இதான் என்னோட முடிவு, அதான் ஐயா தன்னோட முடிவை சொல்லிட்டார்ல, இங்கேருந்து போங்கய்யா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி முடிச்சிடுறாங்க. அச்சச்சோ, வசுந்தரா தேவி இப்போ நமக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இந்த தகவலை போய் சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. மாயா எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, சூப்பர் பெரியப்பா அசத்திட்டீங்க, நீங்கள் நியாயமாக வந்து நடந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாயா சொல்கிற, இது எல்லாம் யாரு காரணம்னு எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது பத்மாவை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. யாரை வேணான்னு மன்னிப்பேன் பத்மா, ஆனால் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். என்னென்ன சொல்கிற, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எனக்கே தெரியாமல் இடம் வாங்கணும்னு ஃபஸ்ட்டு யோசனை பண்ண. சரி அவளும் ஆசைப்படுறா ஒரு வீட்டை கட்டி கொடுப்போன்னு சொல்லி உனக்கு நான் தேவையான அளவு கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் கடைசியில் யாருக்கிட்ட வாங்கக்கூடாதோ அவங்கக்கிட்ட வாங்கினேன். எனக்கு தெரியாது பத்மா, நம்ம கொடுத்த பணம் நமக்கு வேணும், அதுலேருந்து நீ பணம் வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் அடுத்த பங்கு நான் உனக்கு தருவேன். அச்சச்சோ, அவங்கக்கிட்டலாம் போய் கேட்க முடியாதே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ இனிமேட்டு நான் பங்குன்னு வாயை திறக்கவே முடியாதுன்னு பத்மா நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்காங்க. அண்ணன் கேட்காம இருக்கிறதே பெரிய விஷயம். போ, என்னாலலாம் வர முடியாது, நான் படித்து படித்து சொன்னேன்ல அவங்கக்கிட்ட கொடுக்கும்போதே கொடுக்க வேணாம் கொடுக்க வேணான்னு. அண்ணன் முறைப்படி இந்த பேப்பர்லலாம் போட்டிருக்கனே, அதனால் வேணான்னு சொன்னால் அவங்க தந்துடுவாங்க. ஆமாண்டி கொடுத்துட்டு தான் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி வசுந்தரா கிட்டலாம் நியாயத்தை வந்து எதிர்பார்க்குறியா அப்படின்னு யோசிக்கிறாங்க நம்ம மணி. ஒரு பக்கம் இந்த தகவலை எல்லாத்தையும் அவங்க அசிஸ்டண்ட் வந்து வசுந்தரா தேவி ஆஃபீஸ்க்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. மேடம், நமக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இடத்துல அற்புதம் கிடச்சதுனால அவங்க எல்லாம் வந்து புனித ஸ்தலமாக அதை ஆக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அப்படியே தூக்கி வாரி போட்டுருது, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போனா நம்ம போட்ட முதலீடு என்ன ஆகிறது? நிச்சயம் நான் இறங்கிட்டாலே, நான் ஒரு விஷயத்தில் யோசிச்சிட்டாலே எனக்கு லாபம் வந்தே ஆகணும். நான் இது வரைக்கும் அப்படி தான் வந்து லாபம் சம்பாரிச்சிருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இங்கே நான் பின்வாங்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி எதுவும் சொல்லாமல் அமைதியாக உட்காந்துருக்காங்க. இனிமேட்டு நம்ம இந்த விஷயத்தில் வந்து தலையிடுறதுல அர்த்தமே இல்லை, ஏன்னா நம்ம இதுக்கு பின்னாடி இருக்கோன்னு ரகுராமுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன புவனேஸ்வரி அமைதியாக இருக்கீங்க, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? பெரியவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, தெரியாத வரைக்கும் தான் நம்ம ஏதாவது செயல்பட முடியும், அதனால நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு புவனேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டு தான், ஆனால் இந்த வாட்டி நீங்கள் யோசித்தது எல்லாமே வந்து நடந்துச்சு. ஆனால் நான் இப்போ யோசிக்க போகிறேன், என்ன பண்ண போகிறீங்க? பார்வதி வச்சு தான் அடுத்தது நான் ப்ளே பண்ண போகிறேன். நிச்சயம் எப்படி இருந்தாலும் பார்வதி சும்மா விடமாட்டா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பார்வதிக்கு வந்து கால் பண்ணுறாங்க வசுந்தரா. என்ன மேடம் திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க? நான் சொல்கிறத செய், அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு உனக்கே நல்லா தெரியும் இல்லை? தெரியும் மேடம், சொல்லுங்கள். நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இக்கு வச்சு பேசுகிறாங்க. நீ என்னை வந்து பார்க்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம், இங்கே நியாயமாக வந்து நமக்கு கிடைக்கிறத நீங்கள் வாங்கணும்னு சொல்லி எக்காரணம் கொண்டும் பின் வாங்கக்கூடாதுங்கிறீங்க. ஓகே மேடம், எனக்கு தேவையான பங்கு மாமா தரேன்னு சொன்னதை கண்டிப்பாக நான் கேட்குறேன். நிச்சயம் அவரால் அந்த இடத்துல எதுவும் கட்டாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் மேடம். உன்னால் முடியுமா? இந்த விஷயத்த என்னால் சாதிக்க முடியும். இதனால் குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும் இது பெரிய வகையில் என் வாழ்க்கையில் வந்து பாதிக்காது. அதனால கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆதரவு தரேன். போதும் பார்வதி, என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்கன்னு நினச்சேன். நீ என் பக்கத்தில் நின்னுனா உனக்கும் நான் அந்த இடத்துல ரெண்டு பிளாட் வந்து தரேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம், எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, நீங்கள் தரேன்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக தந்துடுவீங்க அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக எனக்கு கிடச்சிச்சின்னா நான் உனக்கு அதில் தருவேன், மற்றபடி பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னடி யார்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்த? சும்மா மாமாவை பற்றி தான் கேட்டுகிட்டு இருந்தாங்க, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வசுந்தராவை பற்றி மட்டும்தானே நினச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி நீ சொல்கிறது வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக இருக்கிறப்ப சிவராமனை கூட்டிகிட்டு தனியாக வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க பார்வதி. இப்போ அண்ணன் அங்கே அதிரடியாக ஒரு முடிவெடுத்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன பண்ண போகிறோன்னா ஒன்றும் புரியலையே, அண்ணன் உங்களுக்கு பணம் தரேன்னு சொல்லியிருந்தாரு, உங்களோட ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கங்க, நீங்களும் தன்னந்தனியாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு இத்தனை வருஷம் கழிச்சு தான் தோணியிருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ உங்களுக்கே என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணன் தான் இப்போ முடிவை வந்து மாற்றிட்டார்ல, அதுதான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல, அதுவும் அந்த இடத்துல ஊருக்காக பயன்படுத்துறதுக்காக அவர் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கேட்குறதெல்லாம் ரொம்பவே தப்பு பார்வதி, அமைதியாரு, என்னை மீறி அண்ணன்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது. என்னங்க சொல்கிறீங்க? அப்போனா உங்கள் மனசில் தோணுன ஆசையெல்லாம் சும்மா நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சண்டை இழுக்கிறாங்க.